பூமி சித்தா சீரியலில் இப்போ ராதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சித்தார்த் வந்து இனிமேட்டு பணத்தை வீட்டில் வச்சுருந்தா சரி வராது, போய் கட்டிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே அங்கே போகிற மாதிரி தெரியுது. பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க ராணிக்கு தெரியாமல். ஒரு பக்கம் தமனா வந்து பேசுகிறாங்க, ரகுவரன் சித்தப்பா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் லைன்லேயே இருங்க, இந்த வாட்டி நான் உள்ளே போகிறேன், எந்த தப்பும் நடக்காமல் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது சரி தமனா நான் லைன்லேயே இருக்கேங்கிற மாதிரி தான் ரகுவரன் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம லாரா வந்து அவங்களோட திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சூப்பராக தான் இருக்க ஐடியா, இதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு பிளானை வந்து மாற்றுறாங்க. தமனா அவனோட திட்டம்லாம் சூப்பராக இருக்குது, இதுபடி செஞ்சால் எங்கேயுமே தப்பு நடக்காதுன்னு ரகுவரனும் பாராட்டுறாங்க, நம்ம லாராவும் பாராட்டுறாங்க. சரி இது மாதிரியே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு போகிறாங்க. சிவபெருமானை வந்து பார்க்குறாங்க நம்ம ராணி. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து தாடிக்காரனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், போதும் இல்லை, பிரச்சனை எல்லாம் தீந்துருச்சுல்ல? இல்லை ராணி, இனிமேட்டு தான் பிரச்சனை ஆரம்பம். உனக்கு இனிமேட்டு மன வலிமை தேவைப்படும். ஏன்னா இனிமேட்டு எதை நோக்கி போகும்னு என்னாலேயே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது. என்ன சொல்கிறீங்க சாமி, பிரச்சனை வரப்போதா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நீங்கள் சொன்னதுனால வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேனே, அப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது? நீ கூட்டிகிட்டு வந்துட்ட, ஆனால் சித்தார்த் வந்து அந்த பிரச்சனையும் கையோடு இழுத்துட்டு வந்துட்டான். அதனால் கொஞ்சம் தைரியமாக இரு. இனிமேடு தான் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் அசால்ட்டாக வந்து வரப்போகுது. ஒன்று மேலே ஒன்று சீட்டு கட்டு மாதிரி பிரச்சனை மட்டும்தான் இந்த குடும்பத்தில் வரப்போகுது. ஆனால் சமாளிக்க முடியாதுன்னெலாம் இல்லை, மன வலிமையோடு இருந்தனா புத்திசாலித்தனமாக யோசிச்சேன்னா உன்னால் சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே வந்து சிவபெருமான் வந்து மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஐயா இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தீங்க, அடுத்த செகண்டே எங்கே போனீங்கிற மாதிரி நம்ம ராணி வந்து கத்துறாங்க. கீழே குடுகுடுன்னு வராங்க அந்த இடத்துல. நம்ம ராணி வந்துட்டு தர்ஷினி கிட்ட கேட்குறாங்க, உன் அண்ணன் எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? சித்தார்த் அண்ணனியா கேட்குறீங்க? இப்போ தான் வந்து பணத்தை எடுத்துகிட்டு காரில் வந்து ஏறுறாங்க, முதல்ல அவரை தடு அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வாசலுக்கு வந்து போகிறாங்க நம்ம தர்ஷினியும் ராணியும். என்னையா நினச்சிட்டு இருக்க, இந்த பணத்தினால பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீ கேட்கவே மாட்டேங்கிற, என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ராணி. ஏய் சும்மானு இரு, இது என்னமோ நம்ம பணங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க, இது முதல்ல நம்மளோடதே இல்லை, தெரிஞ்சுக்க முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நான் ஒன்றும் இந்த பணத்து மேலே ஆசைப்பட்டெல்லாம் கேட்கல, இந்த பணத்தினால ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது மட்டும் தெரியுது, அந்த என்னமோ ஒரு மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கு. இனிமேட்டு நீ என் பேச்சை கேட்டால் எனக்கு என்ன, கேட்காட்டா எனக்கு என்ன, நான் மட்டும் உள்ளே போகிறேன். தர்ஷினி இவனை எங்கே வேணான்னு போக சொல்லு. ஒருத்தன் ஒரு விஷயத்த சொன்னான்னா அதை யோசித்து பார்க்கணும், அதை விட்டுட்டு சொல்கிறவங்க யார் என்ன ஏதுன்னு பார்த்தாங்கன்னா என்றைக்குமே வந்து தெளிவான மனநிலைமைக்கு வர முடியாது. போயா போ, இந்த பணத்தை எங்கேயாவது கொண்டு போய் கட்டு, பிரச்சனை இல்லை, நீ ஏன் மாட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி மாட்டும் கொடுக்கணும்னு உள்ளே வந்துட்டாங்க.
அண்ணியை வந்து இது மாதிரி பேசாத, இந்த மாதிரி நிலமையில அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறது எல்லாம் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? 4 லட்சம் 5 லட்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு எல்லார் மத்தியிலையும் வந்து பணத்தை வந்து எண்ணுவோம். எண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நீ இங்கேருந்து போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு அப்படின்னு நம்ம தர்ஷினி வந்து சூப்பராக சொன்னனால என்ன பண்ணலாம், சரி ராணிக்கும் வந்து மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு பணப்பெட்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஒரு மிஷினை வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. மனோவை காட்டுறாங்க. அம்மா கீழே வாமா, சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மனோ என்னடா சொல்கிற? சரின்னு சொல்லி கீழே இறங்கி வந்தா எல்லா பணத்தையும் வந்து அந்த பெஞ்ச் மேலே வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் வந்து ஆன் பண்ணால் தெரிஞ்சிடும். என்னப்பா திருப்பியும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து கேட்டோன்னே ராணி மேலே தான் தப்புங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் நினைக்கிறாங்க அந்த இடத்துல. இருப்பின்னு ராணிக்கிட்ட வந்து பேசாமல் சித்தார்த்த நீ மாட்டு கட்டியிருக்கலாம்ல, நான் என்ன பண்ணுறது, ராணி தான் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஏ ராணி சொன்னால் ஏதாவது கரெக்டாக இருக்க போகுதுன்னு அஞ்சலி பாட்டி வந்து சொன்னனால அப்படியே வந்து வச்சு பார்க்குறாங்க. தப்பு தப்புனே காட்டுது, இது உண்மை கிடையாதுன்னு அந்த நோட்டை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுது போல இருக்கு அந்த பேப்பரை பற்றி. உடனே வந்து சித்தார்த்துக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னப்பா அது வைக்க வைக்க வந்து தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு சித்தார்த் வந்து சொன்னோன்னே அதே மாதிரி தான் ஒட்டுமொத்த குடும்பம் ஃபீல் பண்ணுறாங்க. தாத்தாலேருந்து இன்னொரு வாட்டி வச்சு பார்ப்போம்னு சொல்லி மிஷினை ஆன் பண்ணுறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க, ஒயர் எடுக்கிறாங்க, திருப்பி சொருகுறாங்க. அதுக்கப்புறம் வச்சு பார்க்குறாங்க, தப்புன்னு வருது. வேற ஒரு இது வச்சு பார்க்குறாங்க, அதுவும் தப்புன்னு வருது. எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சு பார்க்குறாங்க, அதுவும் தப்பு தப்புன்னு வருது. சித்தார்த்து பின்னாடி பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இதனால தான் நான் உன்னை அங்கே போய் கட்டாத கட்டாதன்னு சொன்னேன். இப்போ சரியா போச்சு பத்தியா? ஆமாம், ராணி சொன்னதெல்லாம் இப்போ கரெக்டு. என்னதான் ராணி வந்து கோவப்பட்டு பேசினாலும் அவன் சொல்கிற விஷயம்லாம் எல்லாமே வந்து 100% கரெக்டாக தான் இருக்குது. சித்தார்த்து தான் ஏமாந்துட்டாப்புல, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தான் காலங்காத்தால சித்தார்த்தை எங்கேயும் போகாத, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொல்லி தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். சித்தார்த்தை வந்து ஏமாற்றிருக்காங்கன்னா அந்த பீரோலேருந்து எடுக்கிற வரைக்கும் சித்தார்த் வந்து ஒரிஜினல் தான் வந்து வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி மாற்றிருக்காங்க. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. முதல்ல ஆஃபீஸில் சித்தார்த் பக்கத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு மட்டும் யோசிங்க, அவங்க தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ராணி நெத்தி அடியே அடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆமாம் தாத்தா 2 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படிப்பா இதெல்லாம் மாற்ற முடிஞ்சிச்சு, இதை மட்டும் நீ உள்ளே போய் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கேன் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு தெரியுமா? ராணி சொன்னதை கொஞ்சமாவது கேளுன்னொன்னே கடுப்பாகி நம்ம சித்தார்த் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இல்லேருந்து அசோசியேஷன்லேருந்து பணத்தை எடுத்தப்ப கூட 3 பேர் இருந்தாங்களே அவங்களுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. யாரோட ஃபோனும் வந்து ஆன்லேயே இல்லை போல இருக்குது, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அச்சோச்சோ, அப்போனா இதுக்கு பின்னாடி அவங்க தான் ப்ளே பண்ணியிருக்காங்களா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது தாத்தா இது 1 ரூபா 2 ரூபா இல்லை 15 ரூபா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்துக்கு நான் தான் இப்போதைக்கு பொறுப்பு என்ன, ஏன்னா நான் தானே கையெழுத்து போட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரில. சித்தார்த் என்னப்பா அது 1 ரூபானாலே ஏதாவது சமாளிச்சிடலாம், ஆனால் 15 ரூபானா நம்ம குடும்பத்தால் சமாளிக்க முடியாது, இப்போ என்ன பண்ண போகிறோம்? தாத்தா எதுக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, இது எங்கேயும் போயிருக்காது, அவங்கள பிடிச்சி விசாரிச்சா நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தமனா வந்து அப்படியே அந்த குடோனுக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்க லேப்டாப் மூலியமாக வந்து ஃபுல் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜும் வச்சுருக்கனால கேமரா மூலியமாக இங்கே வா அங்கே வான்னு கைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன தமனா பிரச்சனை வந்து ஆகிடும்னு நினைக்கிறியா? ஆமாம் பிரச்சனை தான் ஆகிடும். உனக்கு எவ்வளோ பணம் வேணான்னு கேளு, நான் வந்து உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லும்போது நீ உள்ளவா ஸ்ட்ரெயிட்டாவா லெஃப்ட்டு திரும்ப ரைட்டு திரும்புன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு இடத்துல வந்து ஒரு டோர் இருக்குது. அந்த டோரை வந்து திறக்க சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம லாரா வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ரைட்டில் திரும்பி பார்க்குறாங்க, ஒரு கேமரா இருக்குது. ஓ இந்த கேமரா வழியாக தான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கியா, நான் கூட எப்படிடா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது வர வழியில் ஃபுல்லாக கேமரா வந்து செட் பண்ணியிருக்க. ஓகே ஓகே புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது தனியாக வந்து வந்துடுறாங்க. ஏய் தமனா எங்கே போகிற, கதவை திற கதவை திறங்கிற மாதிரி அந்த கருப்பு உருவம் வந்து கதவை திறக்க சொல்லுது. இருப்பினும் வந்து ஃபோனை அட்டன் பண்ணோன்னே அங்கே அந்த டோர் பக்கத்தில் இது மாதிரி எழுதியிருக்குமே, அவன் உடனே டோரை திறக்க சொல்லியிருப்பானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் திறக்க சொல்லியிருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நல்ல வேளை நீ திறக்கல, திறந்துருந்தா அவ்வளோதான், நீ திறந்தான்னு வச்சுக்கியேன் அந்த இடத்துல என்ன தெரியுமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. நீ ஏன் காணாம போயிருப்ப, அச்சச்சோ அவனும் இங்கே இல்லவே இல்லை நான் பார்த்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. யாரா அந்த இடத்துல ரகுவரன் வந்து அந்த கருப்பூரம் இருக்கிற இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து திருப்பி ஃபோனை வந்து அட்டன் பண்ணணும்னா கதவை திறனோன்னே உன்னால் ஆனதை பார்த்துக்க என்னால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி நம்ம தமனா வந்து பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட வெயிட் பண்ணி பார்ப்போம்.